சில நாட்களில் உயிரை விட போகும் ஆர்மி அண்ட் வாழ்க்கை மர்மங்களை பார்க்கலாம் வாங்க. அதாவது இயற்கையின் உலகில் வந்து சில உயிரினங்கள் குழுவாக இணைந்தால் என்ன அளவிற்கு வந்து வல்லமை பெற முடியும் என்பதை வந்து இந்த ஆர்மி அண்ட் எனப்படும் இராணுவ எறும்புகள் தான் நிரூபிக்கிறதா. ஒற்றுமையால் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கை, இயக்கம், வேட்டையாடல், பாதுகாப்பு இவை அனைத்தையுமே ஒருங்கிணைந்து தங்கள் உடலால் உயிர் கூடு வந்து அமைத்து ஆயிரக்கணக்கில் வந்து ஒரே தளத்தில் வந்து நகரும் இந்த இனம்தான் இயற்கையின் மிகப்பெரிய நகரும் படை என்று சொல்லலாம். இவை வந்து பார்த்திங்கன்னா முக்கிய தென் அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா, ஆப்பிரிக்கா மற்றது ஆசியா போன்ற வனப்பகுதிகளில் காணப்படுகிறதா. ஒவ்வொரு காலனியிலேயும் வந்து 1000 முதல் மில்லியன் வரையிலான எறும்புகள் இருப்பதால் தான் இவை இயற்கையின் வலுவான சமூக அமைப்புகளுக்குள்ள வந்து ஒன்றாக திகழ்கிறதா. அதாவது வந்து ஆர்மி அன்றின் வந்து மிக ஆச்சரியமான அம்சம் தங்கள் உடலால் வந்து உருவாக்கும் வந்து உயிர் கூடு ஆக இருக்கிறது. இந்த கூடு மர வேர்கள் அல்லது பாறைகளின் இடைவெளிக்கு அடியில் அமைக்கப்படும். ஆயிரக்கணக்கான எறும்புகள் தங்கள் உடலை வந்து பின்னி பிணைந்து ஒரு சுவர் கூரை பாதுகாப்பு வளையம் போல வந்து உருவாக்குறதா. இதன் உள்ளே வந்து ராணியும் முட்டைகளும் வந்து முழு பாதுகாப்புடன் வந்து இருக்கும். இது ஒரு உயிருடன் வந்து இருக்கும் கட்டிடம், இயற்கையின் பொறியியல் அதிசயம்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இரு நிலைகளில் வாழும் தனித்தன்மைன்னு சொல்லப்படுகிறது. ஃபர்ஸ்ட்டு வந்து இடம்பெயரும் நிலை, மற்றது நிலை நிறுத்தப்பட்ட நிலை. அதாவது உலகின் மிக சிறந்த கூட்டுத்தாக்கல் வேட்டையாளர்கள் இவை என்னதான் சொல்லப்படுகிறது. பூச்சிகள், புழுக்கள், சிலந்திகள் போன்றவற்றையும் வலுவாக தாக்குமா. ராணி ஆர்மி என்று வந்து பார்த்தீங்கன்னா காலனியின் ராணி ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதா. மிகப்பெரிய நீண்ட உடலமைப்பு, ஒரே நாளில் 1,50,000 வரை முட்டைகள் இடம் திறன், முழு காலனியின் ஒற்றுமை மற்றது வாழ்வின் மையப்புள்ளி. ராணியின் இருப்பே வந்து அந்த ஆர்மி அண்ட் சமூகத்தின் வந்து தொடர்ச்சிக்கான உயிர்கொடின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த எறும்புகள் சுற்றுவதற்கான காரணம் இரவில் வந்து இறக்க போகிறது என்பது தானா. கூட்டம் கூட்டமாக சென்று தன் வழியில எது வந்தாலும் உயிரை வந்து எடுத்து விடுமாம். அதாவது பல ஆர்மி அன்றுக்கு வந்து கண் பார்வை இல்லையா. அதாவது மற்ற எறும்புகளின் ரசாயன வாசனையை வந்து பிரமோன் வைத்து அதனை வந்து பின்தொடர்ந்து போகுமாம். மற்ற எறும்புகளை வந்து தேடுவதாக நினைத்து பாதை மாறி போகும் எறும்பு பின்னாலே வந்து அனைத்து எறும்புகளும் பின்தொடரும். இது பெரிய எறும்பு தொடர் வட்டமாகும். ஒரே இடத்துல வந்து பல மணி நேரம் அல்லது பல நாட்கள் வந்து சுற்றி கொண்டே இருக்குமாம். ஏனென்று சொன்னால் உணவு இல்லாமல் ஓய்வு இல்லாமல் வந்து சுற்றுவதால் தான் சோர்ந்து போய் இறந்து விடுகிறதா. ஆர்மி அன்று என்பது வந்து இயற்கையின் மிக சிறிய உருவங்களில் வந்து ஒன்று. ஆனால் அவற்றின் செயல்பாடு, ஒற்றுமை மற்றது அமைப்பு மனித சமூகங்களின் வந்து ஒற்றுமைக்கே ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. தங்கள் உடலால் கோட்டை கட்டும் வந்து திறன், ராணியை பாதுகாக்கும் அர்ப்பணிப்பு, குழுவாக வேட்டையாடும் அறிவு இவை அனைத்துமே வந்து இயற்கையின் ஆச்சரிய கணக்கில் வந்து சேர்க்கத்தக்கவை. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.